குரு குபேர தேய்பிறை சஷ்டியில இன்னைக்கு நம்ம முருகப்பெருமான வழிபாடு செய்யும் பொழுது முருகப்பெருமான் நமக்கு குருவா இருந்து நமக்கு நல்ல வழி காட்டுவார். வியாழக்கிழமை வரனால குரு பகவான் வழிபாடு, அதே மாதிரி வியாழக்கிழமை குபேர சம்பத்து அருளக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த நல்ல நாள்ல தேய்பிறை சஷ்டியில உங்களுக்கு விருப்பமான ஏதாவது ஒரு கோரிக்கைகள், நியாயமான கோரிக்கைகளா இருக்கும் பொழுது முருகப்பெருமானுக்கு ஒரு அகல் தீபம் ஏற்றி அதில் வந்து நம்ம கோரிக்கையை வந்து வச்சோம் அப்படின்னா அடுத்த தேய்பிறை சஷ்டியில அதுக்குள்ள நமக்கு நடக்கணும், அதாவது விரைவில் நடக்கக்கூடிய கோரிக்கையா இருந்தா அது சீக்கிரமாவே நடக்கும். நியாயமான கோரிக்கையா இருக்கும் பட்சத்துல அந்த தீபம் எப்படி ஏத்தணும் அப்படிங்கிறத வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து long வீடியோல சொல்லியிருக்கேன். கண்டிப்பா அதை மிஸ் பண்ணாம பாருங்க. இந்த வீடியோவுக்கு மேல லிங்க் இருக்கும், கிளிக் பண்ணி பாருங்க. அதே மாதிரி முருகப்பெருமான் வழிபாடு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா இந்த குரு வியாழக்கிழமை வர்றதுங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா சிவபெருமானுக்கு முருகப்பெருமான் குருவா இருந்து தகப்பன் சுவாமிக்கு வந்து பாத்தீங்கன்னா உபதேசம் செஞ்ச ஒரு அற்புதமான ஒரு கடவுள் தான் வந்து நம்ம கலியுக கடவுள் முருகப்பெருமான். அவருடைய இந்த வழிபாடு தேய்பிறை சஷ்டிங்கிறது நம்ம இன்னைக்கு செய்யும் பொழுது நமக்கு நிறைய நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும் வாழ்க்கையில. அது மட்டும் இல்லாம தோல்வியே நம்ம சந்திச்சுட்டு இருக்கோம், அதாவது வெற்றி கனிங்கிறது நம்ம வாழ்க்கையில வந்து எப்பவுமே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க தேய்பிறை சஷ்டியில இந்த ஒரு தீபத்தை ஏற்றி முருகப்பெருமான்கிட்ட மனமுருகி வேண்டி பாருங்க, கண்டிப்பா நல்லது நடக்கும். இந்த தீபம் எப்படி ஏத்தணுங்கிறத long வீடியோல சொல்லியிருக்கேன், கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.